மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையரங்கள் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ. பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ.
தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்த மாபெரும் வரலாற்று பெற்ற திரைப்படங்களில் மாபெரும் வரலாற்று திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த அடிமை பெண் திரைப்படம் மே ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த அடிமை பெண் திரைப்படம் சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஜெயராம் திரையரங்கள் நவம்பர் பதினைந்து வெள்ளி முதல் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அடிமை பெண் திரைப்படம். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான நல்ல நேரம் திரைப்படம் மார்ச் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திரையரங்கள் வெளியாக்கி மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம் நல்ல நேரம் திரைப்படம். தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான நல்ல நேரம் திரைப்படம் ராசிபுரம் விஜயலட்சுமி திரையரங்கள் நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை முதல் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நல்ல நேரம் திரைப்படம். கலை உலக வள்ளல் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தர்மம் தலைகாக்கும் திரைப்படம் பிப்ரவரி இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை தொடங்கி தென்னகமெங்கும் திரையரங்கள் வெளியாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் தர்மம் தலைகாக்கும் திரைப்படம்.
தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தர்மம் தலை காக்கும் திரைப்படம் நவம்பர் பன்னிரண்டு செவ்வாய் முதல் கரூர் லட்சுமி ராம் திரையரங்கில் தினசரி மூன்று காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். தர்மம் தலை காக்கும் திரைப்படம் நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை முதல் இந்த வாரம் திரையரங்கில் ரிலீஸ் ஆன மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். வடசென்னை ஓட்டேரி சரவணா திரையரங்கில் பாக்தாத் திருடன் திரைப்படம். மதுரை ராம் திரையரங்கில் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். சேலம் ஜெயராம் திரையரங்கில் அடிமை பெண் திரைப்படம். ராசிபுரம் விஜயலட்சுமி திரையரங்கில் நல்ல நேரம் திரைப்படம். கரூர் லட்சுமி ராம் திரையரங்கில் தர்மம் தலைகாக்கும் திரைப்படம். தூத்துக்குடி சத்யா திரையரங்கில் மாட்டுக்கார வேலன் திரைப்படம். நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை முதல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் சென்னை, மதுரை, சேலம், கரூர், தூத்துக்குடி, ராசிபுரம் ஆகிய தமிழக தலைநகரங்களில் அமைந்துள்ள திரையரங்குகளில் ஆறு திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். இந்த வாரம் ஆறு திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை முதல் திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர்கள் மதுரை ராம் திரையரங்கு, தூத்துக்குடி சத்யா திரையரங்கு, சென்னை ஓட்டேரி சரவணா திரையரங்கு, சேலம் ஜெயராம் திரையரங்கு, ராசிபுரம் விஜயலட்சுமி திரையரங்கு, கரூர் லட்சுமி ராம் திரையரங்கு மற்றும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மற்றும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள் அனைவரது சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையரங்குகள் ரிலீஸ் ஆகும் பொழுதெல்லாம் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மற்றும் அகில உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் திரையரங்கில் ஆரவாரம் செய்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திரையரங்கில் ஆரவாரம் செய்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடம் இருந்தும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம்.
காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. ஆ, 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 ஆ.